நாம் ஆராதிக்கிற இயேசு நம் மீது இரக்கமுள்ள தேவன்ங்க. அவர் நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் நீ எட்டாம் வசனம் வாசித்தீங்கன்னா, அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவனாம். நம் ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர்னா, அவர் இரக்கமுள்ள தேவன், நம் மீது மனதுருகிற தேவன். நம்முடைய சூழ்நிலைகளை, நம்முடைய நிலைமைகளை அவர் பார்க்கும் பொழுது அவர் கண்டும் காணாதவராக ஒரு சராசரி மனிதனை போல அமைதியா இருக்கிற தேவன் அல்ல. நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிற தெய்வம் நம் மீது இரக்கமும் தயவும் மன உருக்கமும் உள்ளவராய் நம்மை அற்புதமாய் நடத்துகிற தெய்வம். அல்லேலூயா. அந்த நாட்களில் இயேசு அப்படிதான் வியாதிஸ்தலை பார்க்கிறாரு. நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்து ஜனங்களை வழிநடத்துவதற்கு நல்ல தலைவர்கள் இல்லாம ஜனமெல்லாம் வழி தவறி போகும் பொழுது அவர்களை கண்டு என்ன செய்தாராம்? மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறது கண்டு மனதுருகினார். தன்னிடத்துல வியாதியில் சுகம் பெற வந்தவர்கள் மீது மனதுருகினார். இப்படி இயேசு இரக்கமுள்ளவராய் ஜனங்களை மனதுருக்கமுள்ளவராய் அநேக அற்புதம் செய்து தான் யார் என்பதை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. அதனால தான் அப்போஸ்தலன் பவுல் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லும் பொழுது இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருக்கிறாராம். இயேசு எப்படி இருக்கிறாராம்? இரக்கத்துல எதுல அவர் ஐஸ்வர்யவானா? நம்ம ஆளுங்க நிறைய நேரம் சொல்றது அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர்கிட்ட எல்லாமே இருக்குது, அவர் யாரு? மில்லியனர். ஆகவே நாம என்ன செய்வோம்? மில்லியனர். ஆனா வேதம் சொல்றது எதுல ஐஸ்வர்யமா இருக்கிறாரா அப்படின்னா, இரக்கம் அவற்றை ஏராளமா இருக்குது, தாராளமா இருக்குது. எந்த மனிதனுக்கும் ஒரு இரக்கம் காண்பிக்கிற தெய்வம். அந்த இரக்கத்தினாலதான் இன்னைக்கு நானும் நீங்களும் கர்த்தரை ஆராதிக்கிறோம். எத்தனை பாடுகள், எத்தனை போராட்டம் வந்தாலும் இன்றைக்கு நாம் நிற்கிறோம் சொன்னா தேவ இரக்கம் நம்ம மேல இருப்பதனாலதான். அல்லேலூயா. கர்த்தருடைய இரக்கம் மட்டும் நம்ம மேல இல்லாம இருந்திருந்தா என்னைக்கோ மனுஷன் லபக்கு நம்ம உயிரோட என்ன செய்திருப்பான்? பாம்பு தவளை விழுங்குற மாதிரி என்னைக்கோ விழுங்கி இருப்பான். இன்னைக்கு நாம உயிரோடு இருக்கிறோம், மகிமையா இருக்கிறோம், அநேக பாடுகளுக்கு மத்தியிலேயே நிற்கிறோம் அப்படின்னா கர்த்தர் நம்ம மேல வைத்த இரக்கம். அல்லேலூயா. ஆக இரக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது மனிதனுக்கு கர்த்தர் காண்பிக்கிற அன்பின் வெளிப்பாடு, அதான் இரக்கம். இரக்கம் அப்படின்னா தேவன் நம்ம மேல வச்ச அந்த அன்பை அவர் வெளிப்படுத்தும் விதமாக நம்முடைய காரியங்களை அற்புதமாய் நடத்துவதற்கு நம்ம மேல அவர் தயவு வைக்கிறார் பார்த்தீங்களா? அந்த அன்பின் வெளிப்பாடு தான் இரக்கம். அல்லேலூயா. ஒரு மனுஷன்கிட்ட எப்ப இரக்க குணம் வெளிப்படும்னா உண்மையான அன்பு இருந்தாதான். கர்த்தர் இரக்கம் உள்ளவராக இருக்கிறது காரணம் என்னன்னா, அவருடைய அன்பு மாயமற்ற அன்பு, நம் மீது வைத்திருக்கிற அன்பு அது மகிமையானது. அல்லேலூயா. அந்த அன்பை வெளிப்படுத்ததான் தேவன் நாம் இக்கட்டு நேரங்களில, கைவிடப்பட்ட நேரங்களில, மனிதர்களால் நாம் ஒதுக்கப்படுகிற நேரங்களில அவர் நம்ம மேல வைத்த அன்பு நிமித்தம் இரக்கமுள்ளவராய் நமக்கு என்னென்ன காரியம் அந்த நேரத்துல தேவையோ அதை அற்புதமாய் கர்த்தர் நமக்கு நடத்துகிறார். அல்லேலூயா. ஆக நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் இரக்கமுள்ள தேவன்.
எப்படிப்பட்டவரா? அந்த இரக்க குணத்தை தான் நம்மிடத்திலும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டுகிறார். நமக்கு இரக்கம் பாராட்டுகிற கர்த்தரை பின்பற்றுகிற நாம் எப்படிதான் இருக்கணுமா? வாசிங்க மத்தேயு இருபத்தி மூணு அதிகாரம் இருபத்தி மூணு. மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ. ம் ஒத்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி
ஒற்றலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய
நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிறவைகளாக விசேஷித்தவைகளாகிய
நீதியையும் இரக்கத்தையும்
நீதியையும் இரக்கத்தையும்
விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள்.
விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள்.
இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே.
இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலே அநேக வேதபாரகர்கள், பரிசேயர்கள், அவங்களை பொறுத்தவரை அவர்கள் நீதிமான்கள். ஏன் சொன்னா கர்த்தர் கொடுத்த சகல நியாயப்பிரமாணம் என்ன செய்கிறோம்? ஃபாலோ பண்றோம். நடையிலிருந்து உடையிலிருந்து எங்களோட நடக்கையிலிருந்து எல்லாமே நாங்கள் கரெக்டா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தை உள்ளவங்க தான் வேதபாரகர்கள். இப்ப அவங்களுக்கு பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒர்த்தலாமில, அதான் ஒர்த்தலாம்ங்கிறது அது ஒரு வகையான செடி வகைகள், அதுல ஜீரகம், இப்படி எல்லா விதமான அறுவடையிலும் என்னத்துக்கு செலுத்துற? தசமாக செலுத்துற. நீ நினைக்கிற நான் எல்லாத்திலும் பர்ஃபெக்டா இருக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, எல்லாத்துலயும் நீ காணிக்க தசமாக கொடுக்கிறப்பா. ஆனா நியாயப்பிரமாணத்துல தசமபாகம் காணிக்கைகள் குறித்த பிரமாணம் இருந்தாலும் அதனுடைய அடிப்படை விசேஷம் என்ன அப்படின்னா நீதி, இரக்கம், விசுவாசம். இது உங்ககிட்ட இல்லையே. நீ தசமாக காணிக்கையெல்லாம் கொடுக்கிறப்பா, எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிற, கணக்கு வழக்குல கரெக்டா இருக்கிற, ஆண்டு கொடுக்கறதெல்லாம் கரெக்டா இருக்கிற, ஆனா உங்கள்ட்ட என்ன இல்ல? நியாயப்பிரமாணத்தை விசேஷமா நான் கற்றுக் கொடுத்த இரக்கம் இல்லை. ஆண்டு சொல்றாரு, அதையும் செய்யணும், இதையும் தசம பாகத்தையும் கொடுக்கணும், இரக்கம் உள்ளவனாகவும் இருக்கணும். இன்னைக்கு நம்ம இப்ப ஆண்டு சொல்றாரு, நம்ம அழகாய் ஜெபிக்கிறோம், நல்லா ஆராதிக்கிறோம், ஊழியம் பண்ணுகிறோம், காணிக்க தசமாக இது எல்லாத்திலும் கொடுக்கிறோம், சபையின் ஒழுங்குகளில பக்திக்குரிய காரியங்களிலே நம்ம ஒருவேளை சரியா இருக்கலாம். கிறிஸ்துவனுடைய இன்னொரு பக்கம் இரக்க குணம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பக்கம் கர்த்தருக்கு முன்பதாக ஜெபிக்கிறதுல உண்மையா இருக்கோம், உபவாசிக்கிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தருக்காக கொடுக்கிறோம், ஆலயத்துல ஊழியங்களை பண்ணுகிறோம், மற்ற காரியங்களில இந்த பாவம் செய்திடக்கூடாது, அந்த பாவம் செய்திடக்கூடாது, பரிசுத்தமா வாழணும், இப்படி எல்லாம் ஒரு பக்கம் நாம சரியா ஓடிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் கர்த்தர் சொல்றாரு, இதையும் செய்யணும், அதையும் விட்டுறக்கூடாது. எதை? இரக்க குணமுள்ளவனா என்ன செய்யணும்? ஏன்னா நீ ஆராதிக்கிற, நீ சேவிக்கிற, நீ பின்பற்றுகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான் எப்படி இருக்கிறேன்? இரக்க குணமுள்ளவராய் இருக்கிறேன். என்ன போல நீயும் அந்த இரக்க குணத்தை வெளிப்படுத்தணும். அல்லேலூயா.